வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முப்பாழ் நிலை, சதாசிவம், சக்தி சிவம், சிவம் என்கிற முப்பாழ் நிலைகளை வேதாத்திரியம் மிக தத்ரூபமான நிலையில் வர்ணித்திருக்கிறது. இந்த நிலை வெறும் தத்துவம் மட்டும்தானா? யோக நிலைகளில் இந்த முப்பாழ் நிலைகள் இருக்கின்றதா? சித்தாந்தங்களில் இந்த தத்துவம் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த தத்துவங்கள் நம் அன்றாட வாழ்வியலுக்கு சாத்தியப்படுமா? அதை நாம் வாழ்வியலில் செயல்படுத்தி வெற்றி காண முடியுமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தத்துவ விளக்கத்தில் சிந்திப்போம். அன்பர்களே, வாருங்கள். குருவே துணை, குருவே சரணம்.